ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், நீங்கள் பெண்களுக்கு வந்து நிறைய பதிவுகள் தொடர்ந்து கொடுக்குறீங்க இல்லையா? அதில் வந்து இப்போ பெண்கள் அதிகமாக இந்த மஞ்சள் யூஸ் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே குறைஞ்சிருது மேம். ஒரு சில பேருக்கு அலர்ஜியாக இருக்கலாம், ஒரு சில பேருக்கு அந்த மஞ்சள் வந்து நல்லா பிடிச்சிடுறது, அதனால மூஞ்சி முத்துன மூஞ்சி மாதிரி தெரிஞ்சிரும் அப்படின்லாம் கூட ஃபீல் பண்ணி அந்த மஞ்சளை வந்து பயன்படுத்த மாட்றாங்க. அதுக்கு பதிலாக வாசனையாக என்ன பயன்படுத்தலாம் அப்படின்றத நீங்கள் மக்களுக்காக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் மேம்.
இப்போ எல்லாருமே வாசனைக்குன்னா சென்ட் தான் யூஸ் பண்ணுறாங்க.
பர்ஃப்யூம் இல்லாமல் மேம், ஏன்னா அது வந்து செயற்கையாக போயிடுறது. ஸோ இயற்கையாக நம்மளே தயார் பண்ணி இதை பயன்படுத்தினா ஒரு அழகும் கிடைக்கும், அதே சமயத்தில் உடலும் மனமாக இருக்கும்.
ஆமாம். ஸோ ஆன்மீகம் பரிகாரம் சேனலில் ஸ்ரீவித்யா வந்து இன்றைக்கி அழகு குறிப்புகள் கொண்டாந்துருக்காங்க. ஜென்ரலாக மஞ்சள் வந்து பெண்களுக்கு வந்து அது ஒரு மங்கள பொருள் அப்படிங்கிறது. இன்னொன்று வந்து நம்ம கிரக ரீதியாக சொல்லணுன்னா குரு அனுகிரகம். இப்போ குரு வந்து நமக்கு அனுகிரகம் இருந்தால் தான் நல்ல திருமணம், நல்ல குழந்தைங்க, ஒரு திருமண வாழ்க்கையை நம்ம சௌக்கியமாக அனுபவிக்கிறது, இது எல்லாமே நமக்கு குரு வந்து நன்னா இருக்கணும். இந்த குரு நன்னா இல்லை, ஜாதகத்துலேயும் நமக்கு சரியாக இல்லை, குடும்பத்தில் குலதெய்வ அனுகிரகம் இல்லை, இல்லை நமக்கு வந்து முன்னோர்களுடைய சாபம்லாம் இருக்குன்னா ஜாதகத்தில் குரு நல்லா இருக்காது. பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிரம்மகத்தி தோஷம் இல்லை குரு சரியில்லாமல் இருக்கிறதுக்காக தான் பெண்களுக்கு வந்து இதை சொன்னாங்க. முக்கியமாக இப்போ ஜென்ரலாக நீங்கள் வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு விஷயமே கிரகத்தை சார்ந்தது தான். இப்போ குருங்கிறது நான் சொல்கிறேன் இல்லையா, இந்த மஞ்சள் வந்து குருவுக்கு உண்டானது. பூக்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ மங்கள பொருட்களில் பூக்களும் ஒன்று இல்லையா, அது சுக்கிரனுக்கு உண்டானது. அப்போ இந்த சுக்கிரன், இந்த குரு, இந்த சந்திரன் இதெல்லாம் நன்னா இருந்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல சந்தோஷமாக, ஒரு மனசுக்கு திருப்தியான ஒரு வாழ்க்கை, நல்ல பிள்ளைகளோட நல்ல கணவன் மனைவியாக நல்லா வாழ முடியும். ஸோ குரு, சந்திரன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் நமக்கு ரொம்ப தேவைப்படக்கூடிய ஒன்று. ஒரு காதலாக இருக்கட்டும், ஒரு காமமாக இருக்கட்டும், ஒரு குடும்பத்தில் வந்து ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள், ஒரு கோபம், இது எல்லாமே மனிதனுக்கு அந்த நவரசம்னு சொல்கிறோம் இல்லையா, இது இந்த குரு, சந்திரன், சுக்கிரனால் நமக்கு ஏற்படுகிறது. இதை என்ன பண்ணாங்க நம்மளுடைய முன்னோர்கள், இப்போ நலங்கு மாவுன்னு கேட்டாங்க, வாசனை பொருட்கள் சொல்லுங்கன்னாங்க. ஸோ இந்த டாப்பிக்கில் சொன்னாங்க, மேம் நலங்கு மாவு சொல்லுங்க அப்படின்னு. ஸோ இந்த நலங்கு மாவில் வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. பெண்களுக்கு வந்து கஸ்தூரி மஞ்சள் அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு வாசனை இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த பரிமளம் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் போனீங்கன்னா ஒரு பொடி ஒன்று கொடுப்பாங்க, விற்பாங்க. அந்த உடம்பு தேய்ச்சி குளிக்கிற அந்த நலங்கு மாவு பொடி. அந்த பொடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்நான பொடின்னு பேர். இந்த ஸ்நான பொடி ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவ்வளோ ஃபேமஸ். அந்த வாசனையும் அந்த ஒரு இதுவும் வந்து வேறு எங்கேயுமே வராது. அந்த ஸ்நான பொடியை வந்து நம்ம கடலை மாவுலேயோ பைத்த மாவுலேயோ மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம நலங்கு மாவு பண்ணும்போது ஏன் வந்து ரொம்ப பயத்தம் பொடியை, பயத்தம் பருப்பும் இந்த கடலை பருப்பும் நிறைய பேர் சேர்க்காம தான் அரைப்பாங்க, வண்டு வந்துடும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த நலங்கு மாவில் வந்து நம்ம ஜென்ரலி ஒரு கடலை பருப்பு போட்டு அரைக்கிறதோ இல்லை பயத்தம்பருப்பு போட்டு அரைக்கிறதோ, இப்போ நீங்கள் கடலை பருப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடலை பருப்பும் வந்து கிரக ரீதியாக பார்க்கும்பொழுது குருவின் அம்சம்தான். பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா பயத்தம்பருப்பு, பச்சை பயிறு இருக்குது இல்லைங்களா, அது எந்த கிரகத்துக்கு உண்டானதுன்னா புதன் கிரகத்துக்கு. புதன் எதற்கு அதிபதினு கேட்டிங்கன்னா ஸ்கின். நம்மளோட ஸ்கின் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா புதன் தான் அதற்கு அதிபதி. நரம்புகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு புதன் நல்லா இருக்கணும். அதனால் கிரக ரீதியாக நம்ம எல்லா பொருட்களினுடைய கலவையும் சேர்த்து ஒரு நலங்கு மாவு தயாரிக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நலங்கு மாவில் நிறைய ஆர்கானிக்கில் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம் வருது. அண்ட் நான் ஒரு நம்ம ஆன்மீகம் பரிகாரத்துலேயே நம்ம இந்த பியூட்டி பார்லர் இதுங்கும் போது இந்த நலங்கு மாவு இதுவுமே நம்ம சொன்னோம். ஸோ இந்த நலங்கு மாவில் முக்கியமாக மஞ்சள் ஏன் சேர்த்துக்கணும்? எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து கஸ்தூரி மஞ்சளும் குண்டு மஞ்சளும் சேர்த்தே அரைச்சி நம்ம பூசுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஸோ பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முகத்தில் போடலை அப்படின்னா கூட மஞ்சளை வந்து பாதங்களில் வந்து நம்ம மஞ்சள் பூசி குளித்தால் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம சொல்கிறோம் மங்களகரமான ஒன்றாக இருந்தாலும் ஏன் பெண்களுக்கு பாதத்தில் மஞ்சள் பூச வேண்டும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இப்போ அந்த காலத்தில் செருப்பெல்லாம் கிடையாது, நம்ம செருப்பு இல்லாத தான் வந்து நடக்கிறோம். அப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமையில அமாவாசையிலலாம் திருஷ்டி சுற்றி போடுறாங்க இல்லையா, அந்த திருஷ்டி சுற்றி போடுறத நம்ம தாண்டினாலோ இல்லை அதை மிதிச்சுட்டு போனாலோ அதனுடைய கெட்டது நம்மளுடைய உடம்புல ஏறும். பொதுவாக கால் கட்டவரல் மூலமாகத்தான் எந்த செய்வினை கோளாறும் நம்மளுடைய உடம்புல போய் ரத்தத்தில் கலக்கக்கூடும். நம்ம அதை மிதிக்கிறோம் இல்லை தாண்டுறோம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். அதனால் குரு அப்படிங்கிறவர் வந்து பிரகஸ்பதின்னு சொல்கிறோம், நவகிரகங்கள்லேயும் ரொம்ப பவர்ஃபுல். அப்போது அந்த மஞ்சள் வந்து குருவுக்கு அதிபதி. அந்த மஞ்சள் நம்மளுடைய மஞ்சள் கயறாக திருமங்கல்யமாகவோ இல்லை திருமங்கல்ய கயரில் மஞ்சள் பூசி குளிக்கிறதோ இல்லை முகத்துக்கு மஞ்சள் பூசுறதோ இல்லை உள்ளங்கையில் மஞ்சளோ இல்லை உள்ளங்காலில் மஞ்சளோ, இது எல்லாமே மற்றவர்கள் செய்யக்கூடிய இந்த தீவினை எதுவுமே நம்மளை அண்டாத இருப்பதற்காகத்தான். ஸோ நமக்குள்ளே நம்ம வந்து ஒரு பாதுகாப்பை உண்டு பண்ணணும்னா மஞ்சள் வந்து பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. அதை ஒரு வாசனை பொருட்கள், வெற்றி வேறு, அந்த பூலாங்கிழங்கு, ரோஜா இதழ், அப்புறம் ஆரஞ்சு தோல், இது மாதிரி நம்மளுடைய ஸ்கின்க்கு தேவையான பல வகையான வாசனை பொருட்களோடு சேர்ந்து அனுதினமும் அது நம்மளுடைய உடம்புல இருக்குது அப்படின்னா அது ஒரு நல்ல பரிமளத்தை கொடுக்கும். அதோடு இல்லாமல் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய துர்நாற்றத்தையும் அது வந்து போக்கும்.
அந்த காலத்தில் நீங்கள் வந்து இந்த நலங்கு மாவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இளவரசிகள் போட்டுக்கிறதும் ராணிகள் எல்லாம் போட்டுக்கிறதும், ஒரு ராஜாவுக்கு வந்து பட்டத்து ராணின்னு ஒரு ராணி இருந்தாலும் கூட நிறைய ஆசை நாயகிகள் வந்து இந்த ராஜாக்கள்லாம் இருப்பாங்க. அவங்க மூலமாக குழந்தை பிறக்கிறதுன்னு. ஸோ ஒரு பெண் வந்து எந்த வகையில் அவள் ஒரு நல்ல இளவரசனை அந்த நாட்டுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக பட்டத்து ராணியை தவிர அந்த அரசனுக்கு வந்து ஆண் குழந்தைகள் பிறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பண்டைய காலத்தில் சில முறைகள் இருந்தது. ஸோ ஒரு பெண்களுக்கு வந்து ஒரு நல்ல தாம்பத்தியம் ஒரு கணவனோட இருக்கிறதுக்கும் ஒரு நல்ல ஒரு காதலையும் காமத்தையும் உண்டு பண்ணதற்குமே கூட இந்த நலங்கு மாவு வந்து பயன்படுத்தப்பட்டது. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து அதை பர்ஃப்யூம்னு சொல்கிறோம். எப்படி வந்து ஒரு அட்ராக்டிவாக ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கணும், ஒரு மாலை நேரத்திற்கான பர்ஃப்யூம் என்ன, காலை நேரத்திற்கான பர்ஃப்யூம் என்னெல்லாம் பார்க்குறோம். பட் இந்த நலங்கு மாவு காலை நேரத்தில் மங்களகரமாகவும் மாலை நேரத்தில் நல்ல காமத்தை கொடுக்கக்கூடியமாக தான் பண்டைய காலத்தில் வந்து பயன்படுத்தப்பட்டது. ஸோ அந்த நலங்கு மாவை நம்ம திரும்பவும் பயன்படுத்தி நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த சந்தோஷத்தை எல்லாம் இழந்தோமோ அது எல்லாத்தையும் நலங்கு மாவு மூலமாக நம்ம பெறலாம்.
சூப்பர் மேம், ரொம்ப அருமையான தகவலாக கொடுத்தீங்க. ஏன்னா மஞ்சள் பயன்படுத்துவதற்கு பதில் நீங்கள் சொன்ன மாதிரி இத்தனை பொருட்களும் அடங்கிய இந்த நலங்கு மாவை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு விஷயமும் கிடைக்குது இல்லையா?
ஆமாம்.
ஸோ எல்லா பெண்களுக்கும் ரொம்ப ஒரு பயனுள்ள தகவலாக சொல்லியிருக்கீங்க மேம். நன்றி.
நமக்கு.